வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம திருப்பாலையில் ஒரு புதிய வீடுங்க, ஹைடெக்காக சூப்பரான ஒரு ஹை சீலிங் வீடு, புதிய வீடு விற்பனைக்கு வருது. அந்த வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த வீட்டினுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? இது 4 சென்ட் இடங்க, 2200 சதுரடி வீடு கட்டுமானம், சரிங்களா? இந்த வீடு வந்து உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டோட மேலே இருந்து ஹாலில் யார் வந்தாலும் விருந்தினர்கள் வந்தாலும் மேலே இருந்தே பார்க்குற அளவுக்கு ஹை சீலிங் வீடுங்க இது வந்து, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டு 1.40ங்க, 1,40,00,000. இது வந்து ரேட்டு வந்து நெக்லிசிபிள் தாங்க, பேசிக்கலாம், சரிங்களா? வீடை இப்போ பார்த்துருவோம். சரிங்களா? ஓகேங்க. வீடு வந்து இப்போ ஃபினிஷிங் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குங்க. உள்ளே ஸ்விஃப்ட்டு காரு நிப்பாட்டலாம், அந்தளவுக்கு ஒரு ஸ்பேசியஸான ஒரு போர்ட்டிகோ இருக்குங்க. எல்லாமே மேலே வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சீலிங் எல்லாமே வால் பட்டி பார்த்துருக்காங்க. சீலிங் மோக்கொண்டு ஒரு 200 சதுரடி வருங்க போர்ட்டிகோ, சரிங்களா? உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். 200 அடி தாராளமாக வரும், 200 சதுரடி. உள்ளே வந்து ஒரு 250 சதுரடி வருங்க ஒரு ஹாலுங்க, பெரிய ஹாலு. வேலை நடந்துகிட்டு இருக்கனால உங்களுக்கு அப்படி தெரியுது. வேலையெல்லாம் முடிஞ்சு ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னா வீடு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், தேக்குலேயே டோர் போட்டிருக்காங்க. நிலம் எல்லாமே தேக்கு தான். இன்னும் ஃபினிஷ் ஆகலை, இனிமேல் பாலிஷ் பண்ணுவாங்க. பாருங்கள் எவ்வளோ வேலைப்பாடாக நல்லா இருக்குங்களா டோரு. இது வந்து பாலிஷ் பண்ணோடனே பாருங்கள் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்க இந்த டோரு. அதே மாதிரி உள்ளே வந்து ஒரு 160 ஸ்கொயர் அடியில் வந்து ஒரு பெட்ரூம் வந்துடுது. கப்போர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அட்ராக்டிவாக நல்லா பண்ணியிருக்காங்க. இன்னும் ஃபினிஷ் ஆகலை, இன்னும் பெயிண்டிங் பண்ணலை உள்ளேலாம். கிச்சன் வந்து நல்லா ஸ்பேசியஸான கிச்சனுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 180 சதுரடியாவது வரும், பெரிய கிச்சனு.
பார்த்தீங்களா? சுற்றி நல்லா கபோர்டு ஒர்க் பண்ணி சூப்பராக கொண்டு வருவாங்க. இதெல்லாம் இந்த கிளாஸ் ஒர்க் பண்ணுவாங்க. இனிமேல் வேலை முடிஞ்சிக்கிட்டு இருக்குது பாருங்கள். நல்ல காற்றோட்டமான இடங்க இது வந்து. அதே மாதிரி இன்னொரு பெட்ரூம் வந்துடுதுங்க. கீழேயே டபுள் பெட்ரூம் வந்துடுது. இது வந்து ஒரு 160 ஸ்கொயர் ஃபீட்டில் வரக்கூடிய ஒரு பெட்ரூமுங்க. மேலேயெல்லாம் பால் சீலிங் பண்ணியிருக்காங்க, தெரியுதுங்களா? உள்ளே வந்து அட்டாச்சு லெட்டின் பாத்ரூம் வந்துடுதுங்க. அதுவும் ஸ்பேசியஸாக இருக்குங்க. பாருங்கள், ஒரு 50 ஸ்கொயர் ஃபீட் அளவில் இருக்கக்கூடிய இது அப்புறம் மேலேயுமே பால் சீலிங் பண்ணுறாங்க. சரிங்களா? இப்போ கீழேருந்து உங்கள் மேலே காட்டுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? மேலே பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இதை கலரிங் பண்ண பின்னாடி பார்த்தீங்கன்னா மேலே இருந்து அந்த செயின் தொங்குது. அது செயினுங்க, கம்பி எதுவும் இல்லை. அந்த செயினில் வந்து அந்த மேலே சர விளக்குன்னு மேலே ஒரு இது மாதிரி பெரிய விளக்குகள் தொங்க விடுவாங்கள்ல, அந்த மாதிரி விளக்குகள் தொங்க விட போது ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் ஃபினிஷ் ஆகாமல் இருக்குது, இருந்தாலும் பாருங்கள், தெரியுதுங்களா? இப்படியே ஸ்டெப்ஸு போய் மேலேருந்து கீழே பார்க்கலாம். படிக்கட்டெலாம் கிரானைட்லேயே போட்டிருக்காங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, இந்த செயின் இதில் தான் இந்த விளக்கு தொங்க விடுறதுக்கு பெரிய விளக்குகள் அழகாக அலங்கார விளக்குகள் தொங்க விடுவாங்கள்ல, அதுக்காக அந்த அமைப்பு கொடுத்துருக்காங்க. மேலேருந்து கீழே கவனித்தாலும் யார் புதுசாக வந்தாலும் தெரியும், மேலேருந்தே பார்க்கலாம். ஒரு 200 சதுரடியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெட்ரூமுங்க. எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலேயும் பார்த்தீங்கன்னா பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இங்கே அட்டாச்சு லெட்டின் பாத்ரூம் வந்துடுது.
பார்த்தீங்களா, மேலே ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. பால் சீலிங் பண்ணி மேலே பட்டி பார்த்துருக்காங்க, வால் பட்டி மேலே வரைக்கும் டைல்ஸ் ஏற்றிட்டாங்க. சரிங்களா? இது ஒரு 50 ஸ்கொயர் ஃபீட் வருங்க. இப்போ தெரியுதுங்களா? பால் சீலிங் நல்லா இருக்கா? உள்ளே எல்லாம் எல்இடி வந்துருங்க. இப்படியே உள்ள போகிறதுலேயே வந்து இங்கே வந்தோம்னா இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இது 200 ஸ்கொயர் ஃபீட் வரக்கூடிய ஒரு பெட்ரூமு. அதுலேயும் கப்போர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுலேயே லெட்டின் அண்ட் பாத்ரூமும் வந்துடுது ஒரு 50 ஸ்கொயர் ஃபீட்டில். பாருங்கள், இன்னும் வேலைகள் இன்னும் முடியலை, ஃபினிஷ் ஆகிக்கிட்டு இருக்குது வீடு. அப்படி இங்கே வந்தோம்னா முன்னாடி பால்கனிங்க. இது ஒரு 100 சதுரடியில் வரக்கூடிய இடம். இங்கேருந்து நம்ம வெளியில் கவனிக்கலாம். பார்த்தீங்களா? இங்கேருந்து பார்க்குறப்ப இப்படி தெரியுது. இது பார்த்தீங்கன்னா மேலே மொட்டை மாடிக்கு போகிறதுங்க. டேங்க்கு எல்லாம் இருக்கும்ல, அதுக்கு போகிறதுக்கு இந்த ஸ்டீல்லே போட்டிருக்காங்க. எம்எஸ் ஒர்க்கு படிக்கட்டு, மேலே டேங்க்கு இதெல்லாம் வைக்கிறதுக்கு. இதுவே எப்படி பார்த்தாலும் ஒரு 60, 70, 80 சதுரடிக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த இடம். இந்த வீடை பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் தர்றேன், காண்டாக்ட் பண்ணி பேசி நல்லபடியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.